Welcome to R G kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்ஜி கிச்சன்ஸ். இப்பொழுது இப்போது நம்ம வந்து இட்லி மாவில் போண்டா போட போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: இட்லி மாவு ஒரு கிண்ணம், பொரிப்பதற்கு தேவையான எண்ணெய், வெங்காயம், அரிசி மாவு, கடலை மாவு, வரமிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், உப்பு, இவை அனைத்தும் தேவை. இப்பொழுது இப்போ வந்து நம்ம இந்த மாவை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். இதோட அரிசி மாவு அரிசி மாவு ஒரு கப், கடலை மாவு ஒரு கப், தனி மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இதற்கு தேவையான வெங்காயம், பெரிய வெங்காயம் சிறியதாக நறுக்கியது, இரண்டு பெரிய வெங்காயம் சிறியாக நறுக்கியது சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், கலந்து விட்டுக்கணும்.
ஸ்டார்ட்.
ஒன்று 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 ஒன்று.
ஸ்டார்ட்.
இப்போ இப்போ வந்து வடை சட்டி வச்சு அதில் போண்டா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை விட்டுக்கணும்.
ஆ பிடிச்ச
மாவு இப்போ பிணைஞ்சது வந்து இந்த பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் மத்தியில் போண்டா கல் மாதிரி இல்லாமல் சாஃப்டாக வரும். இதில் கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கலந்துட்டு பெருங்காயம் ஆட் பண்ண சேர்த்து பெருங்காயம் ஒரு பிஞ்சளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் சூடானதும் போண்டா போடணும். எண்ணெய் கா காஞ்சிட்ருக்கு. கச்சி.
ஸ்டார்ட்.
இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சான்னு சின்னதாக ஒரு பீஸ் போட்டு பார்க்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கு. எண்ணெய் பண் இப்போ வந்து எண்ணெயை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு போண்டாவாக போடணும்.
போட்டாச்சு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே வேக விடணும். கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம்தான் திருப்பி போடணும். இப்போது ஸ்டவ்வை ஆனில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு மெல்லமாக ஒவ்வொரு திருப்பி விடணும். திருப்பி வந்து திருப்பி விட்டதுக்கப்புறம் இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பொரியணும். அஞ்சு இப்போது போண்டா வந்து வெந்துருச்சு. இது வந்து மேலே கிறிஸ்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வேக விடணும். இதை வந்து இப்போ வடிச்சு எடுத்துடலாம். அடுத்தது அடுத்த தடவை அடுத்தது போடணும்.
Start.
இதே மாதிரி இருக்கிற எல்லா மாவையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். இவ்வளோ தான் மாவு. சீக்கிரமாக செய்கிறது ஒரு ஸ்நாக்ஸ். ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததும் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸு. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்பொழுது போண்டா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பிளேட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இப்படி சாஃப்டாக இருக்கும். உடச்சி பார்த்திங்கன்னா உள்ள மாவு சாஃப்டாக நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். Thank you viewers.